வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். சோழவரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் சின்னம்பேட்டில் மு.க.ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சோழவரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் சின்னம்பேடு கிராமத்தில் மு.க.ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் 1500 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் வல்லூர் MSK Ramesh Raj தலைமை தாங்கினார். அனைவரையும் சோழவரம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் வழுதிகை மேடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான வழுதிகை நா. செல்வசேகரன் வரவேற்றார். மு. பகலவன், PJ Murthy, KVG Uma Maheswari, பாசே குணசேகரன், பி. முத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் தலைமை இலக்கிய அணி இணைச் செயலாளர் ஈரோடு இறைவன் கலந்து கொண்டு தமிழக முதல்வரின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவதற்கான காரணம் என்ன என்பதையும், தமிழக மக்களுக்கு எண்ணற்ற நலத்திட்ட உதவிகளை தமிழக முதல்வர் செய்து வருவதையும் எடுத்துக் கூறி சிறப்புரையாற்றி பேசினார். இதன் பின்னர் பெண்களுக்கு சேலை, அரிசி, ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை, ஏழை எளியோருக்கு பேண்ட், ஷர்ட் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் முன்னாள் சோழவரம் ஒன்றிய பெருந்தலைவர் ராஜாத்தி செல்வசேகரன், வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் CJ Ramesh, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் து. சந்திரசேகர் ஆகியோர் நன்றி கூறினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சோழவரம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் வழுதிகை மேடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான வழுதிகை நா. செல்வசேகரன் தலைமையில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ராஜா படத்தை எடுத்தால் அது கிராமம் சார்ந்திருக்கும். பாக்யராஜ் படம் எடுத்தால் கிராமம் சார்ந்து நகரம் சார்ந்திருக்கும். டைரக்டர் சங்கரோட சினிமா எடுத்தா அது பிரம்மாண்டமாக இருக்கும். அதை போல செல்வசேகரன் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் அது பிரம்மாண்டமாக நடத்துவார். அது என் ஆர்வீரண்ணன் மாவட்ட கழகத்தின் செயலாளர் இப்போது புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற இந்த சூழ்நிலையில், அதுவும் தேர்தல் வருகிற சூழ்நிலையில், அதுவும் எதிரிகளும் துரோகிகளும் சூழ்ந்து களத்திலே நம்மை உற்று பார்த்துக் கொண்டிருக்கிற நேரத்தில், எத்தனை துரோகி வந்தாலும் எத்தனை எதிரிகள் களத்திலே நின்றாலும் அவர்களை ஊதி தள்ளுகிற வல்லமை ரமேஷ் ராஜ் என்கிற மகத்தான மாவட்ட செயலாளருக்கு உண்டு என்பதை மெய்ப்பிக்கிற வகையில் இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை என்னுடைய அண்ணன் ரமேஷ் ராஜ் அவர்களுக்கு நான் பாராட்டுக்களை தெரிவிக்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். காரணம், அவருக்காக என்னுடைய அண்ணன் அன்புவாணனை வைத்துக் கொண்டோ, சேகரை வைத்துக் கொண்டோ, அல்லது இங்க இருக்கிற குணசேகரனை வைத்துக் கொண்டோ, அக்கா உமாவை வைத்துக் கொண்டோ அவருக்காக ஒரு தனியாக பாராட்டு விழா நடத்த முடியாது. ஆனால் இருக்கிற வசூல் ராஜா MBBS Kamal Haasan சொல்லுவார், நேரம் கிடைக்கிறப்ப நம்மள நாம தான் வாழ்த்திக்கணும் பாராட்டிக்கணும்னு இந்த தொடச்சிட்டு இருக்கிற ஒரு தொழிலாளியை கட்டி பிடிச்சு வாழ்த்துவார். அது போல நாங்கள் எங்களவிலே இருக்கிற எங்கள் அண்ணனை நடந்து போகிற உங்கள் கால்களுக்கு வலிமை சேர்ப்பதற்கு, கொடிகளை உயர்த்துகிற உங்கள் கைகளுக்கு வலிமை சேர்ப்பதற்கு, எதிரிகளை பந்தாட நீங்கள் நிற்கிற அந்த நேரத்தில் உங்கள் நெஞ்சிற்கு வலிமை சேர்ப்பதற்கு, அடுத்து என்ன செய்யலாம் என்று நினைக்கிற நேரத்தில் உங்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கு, யார் யாரெல்லாம் இந்த கருப்பு சிகப்பு கொடியை கம்பீரமாக பிடித்தார்களோ அந்த கம்பீரத்தை தாண்டி ரமேஷ் ராஜ் உயர்த்தி பிடிப்பதற்கு இந்த ஒன்றிய கழகம் எப்போதும் துணையாக இருக்கும். நீங்கள் களத்திலே வெல்லுவீர்கள் என்று உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து.